It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு episode number six Sunday episode வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படத்தை மகாராஜா படத்தோட செலிப்ரேஷனாக தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் நடந்தது. அதில் வந்து sujitha அண்ட் அன்ஷிதா இவங்க வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த அட்வான்டேஜ் வந்து கிடைக்கும். இன்றைக்கி சண்டே குக்கிங்கில் மெயின் குக்கிங்கில் யார் வந்து ஜெயிக்க போகிறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா vijay Sethupathi கூட சேர்ந்து vijay Sethupathi சொல்கிற டிஷ்ஷஸ் வந்து சேர்ந்து அவங்க வந்து குக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நடக்க போகிறது. ஸோ எதுவும் எவிக்ஷனோ அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செலிப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எடுத்த உடனே வந்து மகாராஜா டீம்லேருந்து எல்லாருமே வந்து வராங்க. ஸோ vijay Sethupathi வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தார். படத்தோட டேரக்டர் வந்து யார் எல்லாரையும் வந்து இவர் அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட கே கேரக்டரை வந்து vijay Sethupathi படத்தோட கேரக்டரில் இருக்கிற கோமாளிகளை வந்து ப்ரிடிக்ட் பண்ணிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரக்ஷனை பற்றி பேசினார், இந்த மாதிரி ராமரை பாட சொன்னார், இந்த மாதிரி நிறைய ஃபன்னான விஷயங்கள் வந்து நடந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி குக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அந்த ஹிண்ட்ரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கையில் வந்து க்ளவுஸ் போட்டு அதில் ஸ்பூன்லாம் வந்து சொருகி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஹிண்ட்ரன்ஸு. ஸோ ஒன் ஹவரில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணணும். ஒம்பது குக்கோ கோமாளி எல்லாருமே கையில் போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க இல்லாமல் வந்து சமைக்கலாம். பட் sujitha அண்ட் அன்ஷிதாவுக்கு மட்டும் அஞ்சு நிமிஷம் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவங்க அட்வான்டேஜ் வின் பண்ணியிருந்தாங்களே அதனால வந்து அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இந்த வார குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டிஷ் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் அப்படி இருக்கும் பார்த்திங்களா, அதை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணாங்க. ஸோ அதில் வந்து ஒரு செமையாக பெஸ்ட்டாக கமெண்ட் வாங்கினது அப்படின்னு பார்த்திங்கன்னா sujitha, Priyanka, அதுக்கப்புறம் நம்ம இர்ஃபான், அதுக்கப்புறம் திவ்யா துரைசாமி, இவங்க நாலு பேருமே எக்ஸலண்ட்டான ஒரு கமெண்ட் வந்து வாங்கினாங்க ஜட்ஜஸ் கிட்ட இருந்து. அதுக்கப்புறமா வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ Priyanka அண்ட் sujitha ரெண்டு பேருமே எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தீங்க அப்படி டாப் நாச்சா அப்படிங்கிறது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து செஃப் ஆஃப் the வீக்காகவும் வந்து செலக்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் செஃப் தாமு அவர்கள் வந்து ஒரு பெரிய வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இர்ஃபான், அதுக்கப்புறம் சுஜிதாக்கு, அதுக்கப்புறம் Priyanka க்கு, இவங்களுக்கு மூணு பேருக்கும் நான் வந்து உங்களுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உங்களுக்கு செஃப் வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வார்த்தைகள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா vijay Sethupathi கூட வந்து சமைக்கிறதுக்கு இப்போது Priyanka அண்ட் நம்ம sujitha அவங்க வந்து வின் பண்ணனால வந்து நம்ம vijay Sethupathi வந்து நம்ம நார்மலாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு ஆம்லெட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் கறி, அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே வந்து சொல்லியிருந்து அவங்க கூட நின்னே வந்து சமைச்சார். ஸோ எல்லாருமே வந்து சமைச்சாங்க. ஸோ Priyanka அண்ட் sujitha இவங்க ரெண்டு பேரும் செம்மையாக பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் இன்றைக்கி. ஸோ விஜய் சேதுபதியும் வந்து அவர் பேசுகிற விதமெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தெளிவாக, ரொம்ப மெச்சூர்டாக, சூப்பராக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவர் கனெக்ட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நார்மலான ஒரு பர்சனாக வந்து தெரிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. ஸோ உண்மையிலேயே நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.